வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சிரிக்கல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம முரளி யாரு அந்த முரளி அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் முரளியை இந்நேரத்துக்கு மறந்துட்டு இருக்கும். அந்த முரளி யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை ஒன் சைடா லவ் பண்ணவங்க. இலக்கியாவும் தெரியாம அவன் நல்லவன் சொல்லிட்டு லவ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனா அவன் ஒரு கேடு கெட்டவன், அவன் ஒரு சைக்கோ அப்படின்ற விஷயம் தெரிய வந்து அவன் கூட லவ் இல்லாம இருந்தாங்க. சென்டர்ல நம்ம இலக்கியாவோட வாழ்க்கையில வந்து ரொம்பவே குலாப்ஸ் பண்ணி விட்டு போயிட்டான். அப்படிப்பட்ட அந்த கேடுகெட்ட கேரக்டர் திரும்ப வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியாவை இனிமே சந்தோஷமா இருக்க கொடுக்காது. அவன் இப்ப ஜெயில தானே இருக்கிறான், அவன் எப்படா வரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்ம அஞ்சலி எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கே இருந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தன் பிரச்சனை பண்ணதானே அவனை திரும்ப வர வச்சா இன்னும் எப்படி இருக்கும். கௌதம் ஒரு பக்கம் இப்ப குழப்பத்துல இருக்கான். அந்த சமயத்துல இலக்கியா விஷயத்திலும் குழப்பம். ஆனா கௌதம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம மண்டியை பிச்சுக்கிட்டு கிர்ன்னு ஊரெல்லாம் சுத்தி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே முடிவு பண்றாங்க. ஆனா இந்த முடிவுல என்னென்ன நடக்கும் எது எது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம முரளி கிட்ட போய் பேசுறாங்க. முரளி வந்து மனசுக்குள்ள, டேய் நீ சொல்றதுனால நான் வந்து செஞ்சிருவேன்னு நினைக்கிறியா, அவ எனக்கானவளா, என்னை எத்தனை டைம் அவ அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அவ என்னோடவ, அவளை எவ்வளவுக்காக நான் விட்டு தர மாட்டேன், இப்பவே நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நீ சொல்ற மாதிரி செய்யறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு நம்ம தலைவன் அவனோட வேலையை காட்டுறோம்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இலக்கியாவுக்கு போன் போது இலக்கியா வந்து போன் எடுத்து அழுவோன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன இலக்கியா நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்டதும் அப்படியே பயத்துல ஒரு பக்கம், கை காலம் நடுங்குது ஒரு பக்கம், அடுத்து உன் புருஷனை தான் கொல்ல போடுறான்டி, நீ தான்டி இனிமே எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே இலக்கியாவுக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துருது. டே உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடான். கௌதம் திடீர்னு ஓடி வந்து என்ன இலக்கியா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி பார்க்க முரளி அதெல்லாம் டே கம்நாட்டி உன்னை எத்தனை டைம் துரத்தி அடிச்சாலும் ஓட விட்டு அடிச்சாலும் நீ திருந்த மாட்டியாடா, திரும்ப திரும்ப வந்து வேணுமென்னே என்கிட்ட அடி வாங்குறதுக்குன்னே வருவேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே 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 கௌதமே, ஒஸ்ட்டு இருந்த முரளி இல்லை, நான் ரொம்பவே ஒஸ்ட்டு முரளி, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, தாறு மாறா உன்னை அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் கூட ஆரம்பிச்சிட்டான். என்னடா இது நம்ம முரளியாது இந்த மாதிரி எல்லாமா டைலாக் விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. சரி இந்த ஷாக்கிங் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் கடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்து தாறு மாற ஒரு பக்கம் முரளி கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என் கௌதம் என் புள்ள என்னை விட்டு போராட்டுங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான், அஞ்சலி தான் இதெல்லாம் பண்றது. ஆனா அந்த விஷயம் இவளுக்கு தெரியாது. ஒரு பக்கம் இலக்கியா இலக்கியான்னு சொல்லிட்டு இலக்கியாவை இது பண்ணிருக்காங்க. அஞ்சலியும் சேர்ந்துன்னு கௌதமியும் கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளி கிட்ட பேசி இருக்காங்க. இந்த விஷயம் முரளி நெஞ்சு சிரிக்கிறான். அடிப்பாவே கூடவே பிசாச வச்சுன்னு இப்படிப்பட்ட நல்ல பொண்ணு மேல பழி போடுறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நெஞ்சு சிச்சின்னு ஒரு பக்கம் அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த முடிவுக்கு போயிடுறான். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா ஒரு விதமான பிரச்சனை ஒரு விதமான ஒரு இதுலயே போயின்னு இருக்கு. இன்னும் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் யாராலையும் எதையும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா அவங்க வந்து செம்ம கோபமா வந்துன்னு இருக்காங்க. ப்ரெஷர் ஒரு பக்கம் தாங்க முடியலைங்க. வேற லெவலில் அப்படியே கொழுந்து விட்டு நெருப்பாட்டம் ஒரு பக்கம் நெருப்பு வந்துன்னு இருக்காங்க. இதுக்கு மேல இந்த நெருப்பை அணைக்க முடியாதுடா, அந்த நெருப்பை சுட முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு வச்சாலும் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.